வணக்கம். Vigilance TV க்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். கோவில் காவலாளிகளை வெட்டி படுகொலை வழக்கில் குற்றவாளி சுட்டுப் பிடித்த போலீசார் ஒருவருக்கு காயம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள இந்து அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட ஆகாய தலமான நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவிலில் இரவு காவல் பணியில் ஈடுபட்ட இரண்டு காவலாளிகள் வெட்டி படுகொலை. உண்டியல் உடைக்கப்பட்ட நிலையில் இரண்டு காவலாளிகள் உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை. ராஜபாளையம் அருகே சேத்தூரை அடுத்த தேவதானம் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலான இந்த கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்குகிறது. பழமையான இந்த கோயில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இக்கோவிலில் தினமும் பக்தர்கள் பெருமளவில் வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தெற்கு தேவதானம் பகுதியைச் சேர்ந்த பேச்சிமுத்து, வடக்கு தேவதானம் பகுதியைச் சேர்ந்த சங்கரபாண்டி இருவரும் அருள்மிகு நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவிலில் தற்காலிக காவலாளிகளாக பணியாற்றி வந்தனர். அரசு சார்பில் காவலாளிகள் நியமிக்கப்படாத நிலையில் உள்ளூரைச் சேர்ந்த இவர்கள் இருவரும் தற்காலிகமாக பணியாற்றி வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மாடசாமி என்ற காவலாளி கதவை திறந்து பார்க்கும் பொழுது இருவரும் வெட்டு காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து உடனடியாக காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் மதுரை சரக டிஐஜி அபினவ் குமார் தலைமையில் விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டி கண்ணன், ராஜபாளையம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பஷினா பிபி, ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜா மற்றும் தடவியல் நிபுணர்கள், மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி கொலையாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் காவலாளிகளை வெட்டி கொன்று உண்டியலை உடைத்து கொள்ளையடித்த சம்பவத்தில் வடக்கு தேவதானம் கணேசன் மகன் நாகராஜ் மற்றும் நாகராஜனின் சித்தப்பா மகனான முனியாண்டி இருவரும் குற்றவாளிகள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து போலீசார் குற்றவாளிகளை பிடிக்கச் சென்றபோது சார்பு ஆய்வாளர் கோட்டையப்பசாமியை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிக்க முயற்சி செய்த பொழுது போலீசார் துப்பாக்கியால் குற்றவாளி நாகராஜை காலில் சுட்டு பிடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு தேவதானம் கணேசன் மகன் நாகராஜ் என்பவரை போலீசார் சுட்டு பிடித்து ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மேலும் இவருடன் இந்த கொலை வழக்கில் ஈடுபட்ட நாகராஜனின் சித்தப்பா மகனான முனியாண்டியை போலீசார் தேடி வருகின்றனர்.
ஓரமா ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. ஆம்புலன்ஸ் கூட யார் போறது?
அவன் யார் பாடினே தெரியாம மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான்.
என்ன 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 தள்ளிடுறாங்க நேரே. அண்ணே, ஜிஹெச் போங்கண்ணே. மாடு வெளியில வந்துருச்சுண்ணே.
Vigilance TV க்காக விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நமது தலைமை நிருபர் ராஜபாளையம் எஸ்பி பூமாரி.